ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்ல இருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். சத்து மாவு கஞ்சி வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அது எந்த அளவு அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்க்கலாம். இதில் வந்து என்ன இவ்வளோதான் பொருள் போடணும் அப்படின்றது இல்லை, நம்மளுக்கு தேவையான அளவு பொருள் எடுத்துக்கலாம். எல்லா பொருளும் போடணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கிடைச்ச பொருளை வச்சு இன்னைக்கு நான் உங்களுக்கு சத்து மாவு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் அதை பார்த்துருங்க, என்னென்ன பொருள்னு சொல்கிறேன். இந்த பொருள்லாம் வந்து எங்கள் ஏரியாவில் என்னென்ன கிடைக்குமோ அந்த பொருள் வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே போடணுன்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு தேவையான அளவு ரொம்ப எளிமையான முறையிலையும், இப்போ சில பேர் வந்து சில பொருள் கிடைக்கல, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது அந்த மாதிரி நினைக்கிறவங்க அதை அவாய்ட் பண்ணிட்டு கூட நம்ம தேவையான பொருளை வச்சு கூட இந்த கஞ்சி செய்யலாம். கேழ்வரகு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். கம்பு 1/4 கிலோ, கருப்பு உளுந்து 200, வேர்க்கடலை 150 எடுத்திருக்கேன். இது மக்கானி 150 எடுத்திருக்கேன். மக்காச்சோளம் வந்து நல்லா பட்டாணி மாதிரி உருள் உருண்டையாக இருக்கும். அந்த மாதிரி மக்காச்சோளமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இன்னொரு மக்காச்சோளம் வந்து தட்டையாகவும் இருக்குது, அது வேண்டாம் நம்மளுக்கு. இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் கருப்பு முக்கடலை இது ஒரு 150 கிராம் வச்சுருக்கேன். சம்பா கோதுமை ரொம்ப நல்லது, அது வந்து 100 கிராம் வச்சுருக்கேன். அப்புறம் அரிசி வகைகள் வந்து நம்ம ஆர்டினரி அரிசி வந்து எடுக்க வேண்டாம். இதுக்கு வந்து நான் சிவப்பரிசி, இது மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி 3 அரிசியும் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வந்து நிறைய எடுக்க வேணாம், ரொம்ப திக்னஸாக கொடுக்கும். இருக்கிற பொருள்களே கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால பொட்டுக்கடலை வந்து நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாம். அப்புறம் திணையில் வந்து சாமை, விறகு, குதிரவாளி, சம்பா இது நாலும் எடுத்திருக்கேன் திணையில். இது வந்து கொள்ளு வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். பச்சை பயிறு 100 கிராம், சோயா 100, ஜவ்வரிசி 100, பார்லி 100, ஏலக்காய் 25 கிராம், பாதாம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். பாதாம் 100, முந்திரி 100, பிஸ்தா 100. இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த பொருள் இல்லைன்னா கூட, பாதாம் முந்திரி இல்லைன்னா கூட நம்ம இந்த ஐட்டத்தை வச்சு கூட செஞ்சுக்கலாம். இதுவே ஹெல்த்தி தான் நம்மளுக்கு. நம்ம டேஸ்ட்டுக்காக தான் வந்து பாதாம் முந்திரி இதெல்லாம் வந்து சேர்க்கிறோம். அதனால இந்த பொருள் இல்லையே இதை செய்ய வேண்டாமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இந்த பொருளை வச்சியே நம்மளால கருப்பு உளுந்து, கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் நல்லா ஹெல்த்தியான பொருள் தான். இது ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால இந்த பொருள்களை வச்சு நம்ம செய்யலாம். இந்த சத்துமா வந்து 6 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். டயட் பண்றவங்களும் இதை குடிக்கலாம். அந்த கஞ்சியை டிஃபன் எடுத்துட்டு ஒரு கிளாஸ் குடிச்சிக்கலாம், இல்லை 2 கிளாஸ் மட்டும் குடிச்சிட்டு ஒரு பழம் சாப்பிடலாம். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸும், ப்ரோட்டீன்ஸ், நார் சத்து எல்லாமே இதில் கிடைக்கும். அதனால வந்து இந்த பொருளை பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. இதில் இருக்கு இல்லைன்ற பொருளை பற்றி கவலையே பட வேணாம். அளவும் இவ்வளோதான் எடுக்கணும் அப்படின்னு கவலை இல்லை. நான் கொஞ்சமாக 1/4 கிலோ எடுத்திருக்கேன். எங்கள் ஃபேமிலியில் 3 பேர் இருக்காங்க. இன்னும் ஒரு 5 மாதத்துக்கு வரும். இப்போ இந்த பொருளெல்லாம் வந்து நம்ம நல்லா கழுவிட்டு, ஏன்னா கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் வந்து நம்ம கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து கலரும் கொடுக்கும், அழுக்கும் போயிடும். இந்த மாதிரி கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சுட்டு இந்த பொருள் எல்லாமே மிதமான தீயில வச்சு வறுத்து நம்ம மிஷினில் அரைக்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி வறுக்கலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு பெரிய அகலமான தட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வறுக்கிற பொருளெல்லாம் இதில் கொட்டி வச்சுட்டோம். நல்லா அந்த பொருள் ஆறணும், சூடாகவும் அரைக்கக்கூடாது. இந்த பொருள் எல்லாமே வந்து நம்ம ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு சூடு இருக்கும் இல்லைங்களா? அதனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருந்ததுன்னா இந்தந்த சூடுக்கு ஏற்ற மாதிரி 3 பொருள் 4 பொருள் சேர்த்து சேர்த்து வறுத்துப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்ப இதில் இருக்க பேசிக்காக பண்ணுறவங்களாம் வந்து தனித்தனியாகவே வறுத்து எடுத்துக்கிட்டால் பெட்டர். ஏன்னா டைம் கொஞ்சம் லேட் ஆகும், பரவாயில்ல. நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணும்னு நினைக்கிறதுனால நிச்சயமாக வந்து கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஒரு ஒரு பொருளாகவே போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு பொருளாக தான் போட்டு வறுக்க போகிறேன். கடாய் நல்லா காயட்டும். கடாய் நல்லா காஞ்ச உடனே தீயை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தீயில வறுக்க வேண்டாம், ரொம்ப முழுசாகவும் வறுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சோம்னா அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. சீக்கிரம் வந்து நம்ம பச்சையாக வந்து அரைச்சோம்னா வந்து டேஸ்ட் இருக்காது, சீக்கிரம் வந்து பூச்சி போட்டு வந்துடும். அதனால தான் வந்து நம்ம வந்து இதை கொஞ்சமாக வந்து கடாயில் வந்து சூடு பண்ணி அரைக்கிறது. டேஸ்ட்டும் வந்து இப்படி வறுக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கூடுதல் சுவையை கொடுக்கும். தீ வந்து ரொம்ப வச்சிடாதீங்க, இதை அப்படியே கிளறிட்டே இருங்க. கலர் சேஞ்ச் ஆகும், அப்போ வந்து எடுத்துடலாம் நம்ம.
கேழ்வரகு வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். கேழ்வரகு பாருங்க, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த அளவு வறுபட்டால் போதும். நல்லா ஒரு பெரிய தட்டாக எடுத்து அதில் கொட்டிக்கலாம். சோளம் இது வந்து 1/4 கிலோ. இது எல்லாமே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணால் தெரியல, நோம்ப தெரியல அப்படின்றவங்க வந்து நல்லா வந்து தண்ணியில் ஒரு 3 முறை வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். சோளம் வந்து நல்லா பொரியக்கூடாது. பொரியிற ஸ்டேஜுக்கு முன்னாடியே எடுத்துடணும். உங்களுக்கு கலர் தெரியும், வறுபடும்போது லைட்டாக வாசனையும் இருக்கும். தீயை ஸ்லோவாகவே வச்சு கொஞ்சமாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அதிகமாக மட்டும் வச்சிடாதீங்க, டேஸ்ட் மாறிடும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, வாசனையும் வருது. இப்போ சோளத்தை எடுத்துடலாம். கருப்பு உளுந்து 200 போடுறேன். இது உடம்புக்கு நல்லதுங்க, அதனால தான் 200 போடுறேன். அதுவும் பெண் பிள்ளைக்கு ரொம்ப கருப்பு உளுந்து நல்லது. சும்மா கொடுத்தா பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வாசனை வந்தாச்சு. நல்லா ஒரு முக்கால் பதம் சூடாகி உளுந்து கொஞ்ச நேரம் வறுப்பட்டோன்னே எடுத்துடலாம். இதையும் கொட்டிக்கலாம். கருப்பு முக்கடலை 150 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். முக்கடலை வறுப்பட்டுடுச்சு, இதையும் கொட்டிக்கலாம். மக்காச்சோளம் 150 கிராம். நல்லா குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள் மக்காச்சோளம். இது வந்து ஒரு ஒரு பொருளுக்கும் வந்து தீ வந்து ஒரு ஒரு விதமாக பிடிக்கும். அதனால தான் நான் வந்து தனித்தனியாக வறுத்துக்கிறேன். முக்கடலை மக்காச்சோளத்துக்கெல்லாம் கொஞ்சம் தீ அதிகம் வேணும் இல்லைங்களா? மற்ற பொருளோட ஒன்றா போட்டு வறுக்கும்போது ஒன்று தீஞ்சி ஒன்று வந்து தீ வறுப்படாமல் இருக்கும். அதனால தான் இது வந்து பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வர ஸ்டேஜுக்கு போகக்கூடாது, அதுக்கு முன்னாடியே எடுத்துடணும். இதில் வந்து பூசணி விதை, வெள்ளரி விதை, இந்த மாதிரி விதை கிடைச்சா கூட அதையும் நம்ம இதோட மிக்ஸ் பண்ணி வறுப்பட்டு மாவாக அரைச்சி சாப்பிடலாம். எங்கள் ஏரியாவில் வந்து வெள்ளரி விதையெல்லாம் கிடைக்கல. இப்போ வறுப்பட்டுடுச்சு. சோளத்தை எடுத்துடலாம். சம்பா கோதுமை 150 கிராம். இதுவும் வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு. கோதுமை ரொம்ப வறுக்க வேண்டாம், அப்புறம் வறுத்த ஸ்மெல் தான் வரும் கஞ்சியில். லைட்டாக வந்து சூடானா போதும், கோதுமை எடுத்துக்கலாம். சிகப்பரிசி வறுத்துக்கலாம். அரிசி வந்து பொரியிற அளவு வறுக்க வேண்டாம், அப்புறம் பொரிய அரிசி ஸ்மெல் வந்துடும். அதனால் லைட்டாக இதெல்லாம் சூடானா போதும். அரிசி சூடாயிடுச்சு. மாப்பிள்ளை சம்பா அரிசியும் கருப்பு கவுனி அரிசி ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து சாப்பாடு அரிசியோ பச்சை அரிசியோ மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம இதில் எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால சத்தான பொருளாக போடுறோம். பச்சரிசி சாப்பாடு அரிசி போட்டு அந்த பொருள் வந்து நல்லா இருக்காது, அந்த இது கிடைக்காது நம்மளுக்கு அந்த அரிசியில் எதுவுமே. அதனால் இந்த மாதிரி அரிசியாக வாங்கிக்கோங்க. இதில் 1-2 அரிசி இல்லைன்னா கூட பரவாயில்ல. இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து நான் சிவப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி 100-100 கிராம் தான் போட்டிருக்கேன். சூடானா போதும். இந்த வறுப்பட்டுருச்சு. மக்கான் இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் வந்து 100 கிராம் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து நிறைய புரோட்டீன் இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதும் கூட. வேறு எப்படி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சத்து மாவில் கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. இதையும் வறுத்துக்கலாம். இது வந்து சூடாயாச்சு, எடுத்துக்கலாம்.
சிறுதானியத்தில் வந்து சாமை, திணை, குதிரவாளி, இது வரகு, இது நாலும் வச்சுருக்கேன். நாலுத்தையும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நாலுத்தையும் ஒன்றா போட்டுக்கிறேன். இல்லை ரெண்டு ரெண்டாக கூட போட்டுக்கலாம். கடாய் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு வறுக்க வேணால் லைட்டாக சூடாக இருந்தால் போதும். இதெல்லாம் சிறுதானியம், சாமை, வரகு, குதிரவாளி, சம்பா, இது நாலுத்தையும் வந்து மிதமான தீயில 100 கிராம் அளவில் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ கொள்ளு வறுத்துக்க போகிறோம். 100 கிராம் போட்டிருக்கேன். கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். நல்லா கொள்ளு படபடன்னு பொரியிற அளவு வறுக்க வேணாம். மிதமான சூடு இருந்தால் போதும். பச்சை பயிறு 100 கிராம். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிறு வறுத்தாச்சு. ரொம்ப தீ வேண்டாம், லைட்டாக சூடான மாதிரி இருந்தால் போதும். சோயா 100 கிராம். இதெல்லாம் திருப்பி திருப்பியும் நல்லா வறுபட வேண்டாம். மிதமான சூட்டில் லைட்டாக ஒரு முக்கால் பதம் சூடு இருந்தால் போதும். இது வந்து நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுனாலையும் பச்சை வாசனை வராமல் இருக்கிறதுனாலையும் தான் வறுக்கிறோம். அதனால ஃபுல்லாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபுல் தீயும் வைக்காதீங்க. சோயா வறுப்பட்டுடுச்சு. ஜவ்வரிசி 100 கிராம். ஜவ்வரிசி கூட மாவு ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா சத்து மாவுன்றதுனால இது என்ன லைலான் ஜவ்வரிசியும் கொடுப்பாங்க, அது நம்மளுக்கு வேண்டாம். மாவு ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஜவ்வரிசி வந்து பொரியக்கூடாது, ஏன்னா சட்டுன்னு பொரிஞ்சிடும் ஜவ்வரிசி. மிதமான தீயில வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க.
வறுத்து சூடாயிடுச்சு, எடுத்துக்கலாம். பார்லி 100 கிராம். இதையும் லைட்டாக சூடாகிற பதத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். சூடாயிடுச்சு, எடுத்துடலாம். 100 கிராமு. இதெல்லாம் லைட்டாக சூடானா போதும். கடலை சூடாயிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்து ஏலக்காய் 25 கிராம் போட்டிருக்கேன். நம்ம லாஸ்ட்டாக இறக்கும்போது ஏலக்காய் தூளோ ஏலக்காய் பவுடர் பண்ணி போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் இதிலே போட்டால் மிஷின்லேயே நல்லா மாவாக அரைச்சிருவாங்க. ஏலக்காய் 25 கிராம் போட்டிருக்கேன். ஏலக்காய் வறுப்பட்டுடுச்சு. அடுத்து பாதாம். இதை வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ஓகே, மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அரைச்சிக்கலாம். நம்ம கூடவே இருந்து அரைக்கிற மாதிரி இருந்தோன்னா உடனே அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா ரெண்டு ரெண்டு பாதாமும் முந்திரியும் பொறுக்கி சாப்பிட்ருவாங்க. அப்புறம் நம்ம போட்டது அது அவங்க மிஷின்காரங்க சாப்பிட்றதோட நம்ம வீட்டு ஆளுங்க எத்தனை போகிற ஆளுங்களே ரெண்டு ரெண்டும் பொறுக்கி சாப்பிட்ருவாங்க. அதனால தயவுசெய்து இவ்வளோ நம்ம மனக்கட்டுறோம் இல்லைங்களா, நம்மளே போய் அரைச்சிக்கலாம். மற்றவங்க அனுமதி இதுக்கு தேவையில்லை, மற்றவங்க உதவி தேவையில்லை நம்மளுக்கு. அதனால பாதாம் முந்திரி மட்டும் நம்பி கொடுக்காதீங்க, மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதில் வந்து கொஞ்சம் சூடானவுடனே முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி நான் 150 கிராம் போட்டுக்கிறேன். இல்லை இல்லை, பாதாம் முந்திரி 100 கிராம் போட்டுக்கிறேன். பிஸ்தா இது எல்லாமே நல்லா வறுத்துக்கிடலாம். முந்திரி பாதாம்லலாம் எண்ணெய் பசை கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால் பொருள் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். கொஞ்சம் நல்லா வறுத்துட்டோம்னா அந்த எண்ணெய் பசை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். ஒரு 5 மாதம் அந்த பொருள் வந்து நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும். பாதாம் முந்திரி சூடாகிற அளவு கை தொட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் வறுப்பட்டுக்கலாம். பாதாம் முந்திரி போடணுமேன்னு கவலைப்பட வேண்டியதில்லை, நம்மளோட விருப்பம்தான். போடுறவங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம்.
வறுபட்டுடுச்சு. வேர்க்கடலை லாஸ்ட்டாக வேர்க்கடலை போடுறேன். ஏன்னா வேர்க்கடலையில் வந்து தோல் வரும் இல்லைங்களா, அதனால் லாஸ்ட்டாக வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை மட்டும் போடாதீங்க. ஏன்னா வறுத்த வேர்க்கடலையில் ஏற்கனவே உப்பு போட்டு கடையில் விற்றுருப்பாங்க, அது கொஞ்சம் நமத்து போனதாகவும் இருக்கும். அதனால் பச்சை வேர்க்கடலை வாங்கி நம்ம வறுத்தே போட்டுக்கலாம். வேர்க்கடலை வறுத்தாச்சு. இந்த சத்து மாவுக்கு தேவையான 25 பொருள் வந்து நல்லா வறுத்து வச்சுருக்குறோம். இதை எல்லாமே இந்த பொருளை நல்லா ஆறட்டும்னு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சோம்னா நம்மளுக்கு அந்த அளவு பவுடராக கிடைக்காது, ரொம்ப நேரம் ஆகும், மிக்சியும் சூடாயிடும். அதனால் வந்து மிஷின்லேயே கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிஷினில் எடுத்துன்னு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிஷினில் அரைக்கும் போது மேலே வந்து மூடி போட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா அதில் இருக்கிற தண்ணி ஆவி விட்டு சீக்கிரம் நம்ம சத்து மாவு வந்து கெட்டு போயிடும். அதனால் இது ஆறட்டும், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். வறுத்த பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு தூக்கில் மிஷினுக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோடனே பார்க்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிஷினில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மூடி போடாதீங்க. பாருங்க, மாவு வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இது சூடாக இருக்குது. இதை ஒரு 2 தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு நல்லா கொஞ்சம் சூடு ஆறுன பிறக்க நம்ம ஜெலிச்சு வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சுத்தமாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு அரைக்கும் போது நீங்கள் கொடுத்து அரைச்சிக்கலாம். சப்போஸ் வந்து இந்த சத்து மாவு வந்து கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க, ஃபாஸ்டிங் அப்போ எதனா விரத நாட்களில் வந்து உப்பு போடாமல் சாப்பிடணும் அப்படின்னா உப்பு போடாமல் கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா சில டைம் சாப்பிடுவாங்க இல்லைங்களா, இது மட்டும் குடிச்சிட்டு கூட நம்ம வந்து விரதத்தை இருக்கலாம். அதனால உப்பு வேணுன்றவங்க போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். இப்போ இது சூடாக இருக்குது, இது கொஞ்சம் நேரம் தட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். இப்போ இதிலேருந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன் நான். இதை எப்படி காய்ச்சலான்றதை பார்க்கலாம் வாங்க. 3 டீஸ்பூன் வந்து சத்து மாவு போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு, நாட்டு சர்க்கரை உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கணும் நீங்கள். ஏன்னா இது காய்ச்சி முடிக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கட்டியாயிடும். தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சியை காய்ச்சிக்கலாம். கைவிடாமல் கொஞ்சம் சூடு ஏறும்போது கலரிட்டே இருக்கணும் நீங்கள். இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சத்து மாவுன்றதுனால நம்ம சத்தான எல்லா பொருளையும் சேர்த்துக்கிறதுனால ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நாட்டு சர்க்கரை, நான் இது கருப்பட்டி அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம சாப்பிட்றது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஒயிட் சுகர் போடாதீங்க. இது சூடாகட்டும். நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்பூனில் 3 இது போட்டேன். 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது நல்லா பொங்கி வந்தோடனே தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. நல்லா பொங்கி வரும் உங்களுக்கு. திக்னஸும் கட்டியாகும். நல்லா பொங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து நாட்டு சக்கரை, கருப்பட்டி வெல்லம் அது மாதிரி போடுறதுனால பால் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோடனே நீங்கள் ஒரு கிளாஸ் பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம சூடோடு ஊற்றும் போது வந்து பால் வந்து திரிஞ்சிடும் நாட்டு சக்கரைன்றதுனால. அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாலை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எங்களுக்கு வந்து சுகர் போட்டு இந்த கஞ்சி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பொங்கி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு கப்பு தயிரும் சால்ட்டும் போட்டு அப்படியும் சாப்பிட்லாம். இப்போ இந்த சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம டெய்லி வந்து ஒரு கிளாஸ் இல்லை 2 கிளாஸ் அந்த மாதிரி சாப்பிட்டு டிஃபனுக்கு பதில் ஒரு பழம், ஒரு கப்பு பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஹெல்த்தியான இது இருக்கும். ஒரு நாளைக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் இதில் கிடைக்கும். காஃபி டீ அவாய்ட் பண்ணிட்டு அந்த டைமில் கூட எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, okay, bye.